ஹலோ கைஸ், ஸோ அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஸோ ஒரு முக்கியமான வண்டி, மிகவும் பெருமையான வண்டி. என்ன வண்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேஃப். ஸோ இந்த வண்டி தான் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஸோ இந்த கால் மூலயமா தெரிய வந்த விஷயம் என்னென்னா, இந்த வண்டி வந்து ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் விட்டுருக்காங்க. பட் வந்து வண்டி ரன்னிங் கண்டிஷன் வண்டி தான். ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை வந்து யாருமே எடுக்கலை. ஸோ கம்ப்ளீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ஆகிருக்கு அந்த வண்டி. ஸோ அந்த வண்டியை தான் நம்ம இன்றைக்கி போயிட்டு வந்து கம்ப்ளீட்டாக எத்தனை என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நம்ம ரீஸ்டோரேஷன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க. ஸோ உங்களுக்கு வண்டியை பார்த்தாவே தெரியும், நான் நிற்கிறதே தான் வண்டி. ஸோ இந்த கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக டிரைவர் வந்து ஜாப் ஓட்டிகிட்டு அந்த டிரைவருக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ன்றதுனால அப்படியே இறந்து போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வண்டியோட ஓனர் அந்த வண்டியை வந்து கம்ப்ளீட்டாக தொடல. ஏன்னா ஒரு சென்டிமெண்ட்டான ஒரு டிரைவர் அவர். பட் அவரே போயிட்டு அப்புறம் அந்த வண்டி எதுக்கு அப்படின்ற மாதிரி விட்டாங்க. ஸோ இப்போ அடுத்த ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா அவரோட பையன் வந்து டிரைவராக வந்திருக்காரு. ஸோ அதே சீட்டில் உட்காரத்துக்கு. ஸோ அதுக்காக வந்து அவருக்கு அந்த வண்டியை வந்து பக்காவாக மாடிஃபை பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்காக நம்ம இந்த வண்டியை வந்து பார்க்க வந்திருக்கோம். ஸோ நம்ம பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வந்து ரொம்பவே அடி வாங்கின வண்டியாக இருக்கும். இங்கே பாருங்கள், கம்ப்ளீட்டாகவே ஸ்க்ராட்சு, டென்ட்டு, விண்ட்ஷீல்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டேமேஜ். அது எல்லாமே வந்து ரெடி பண்ணோம். ஸோ எல்லாமே நம்ம மெக்கானிக்கிட்ட வந்து சொல்லியாச்சு. ஸோ வண்டியை மட்டும் நம்ம கொண்டு போய்ட்டு அங்கே விட்டால் போதும். இங்கே பாருங்கள், டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பழசாயிருக்கு. அதுக்கடுத்து உள்ள இந்த இதுவெல்லாம் பார்த்தீங்கன்னா ரஸ்ட்டு ஃபுல்லாகவே அப்படியே சேர்வாரி அடித்த மாதிரி இருக்கும். ஸோ இது வீலும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீல் பேஸ் ஃபுல்லாகவே காலி. ஸோ டயர்லாம் நம்ம மாற்ற வேண்டிய கண்டிஷன் இருக்காது. ஏன்னா டயர் வந்து ஆல்மோஸ்ட் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதை வந்து நாங்கள் முன்னாலே சொல்லிட்டோம். ட்ரைலர் ஃபுல்லாகவே பெயிண்டிங் பண்ணோம். இதில் வந்து பாருங்கள், வண்டி நிப்பாட்டி வச்சுருந்தா எவனோ வந்து கையெல்லாம் வச்சுட்டு போயிருக்கான். ஓகே, ஸோ அதையும் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கடுத்து இந்த சைடு பம்பரு அதான் நம்ம ரெடி பண்ணோம். அதுக்கடுத்து உள்ளே இருக்க வீலுக்கு வர ரிம் எல்லாமே துருப்பிடிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே ஃபுல்லாக எமரி போட்டு க்ளீன் பண்ணி தான் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். ஸோ மேக்ஸிமம் எந்த அளவுக்கு காஸ்ட் வந்து கம்மி பண்ணி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வண்டியை வந்து ரெடி பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியும் அப்படின்னு தெரில. பட் ஆனால் ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டை கொண்டு வரலாம் கண்டிப்பாக இந்த வண்டியில். ஓகே, ஸோ நம்ம வண்டியோட உள்ளே ஏறி பார்த்துருவோம். அவுட் சைடு உங்களுக்கு ஃபுல்லாகவே காமிச்சாச்சு, எல்லாமே பார்த்துருப்பீங்க அவுட் சைடு. ஓகே, நம்ம வந்து உள்ள டோர் லாக் வந்து பார்த்திங்கன்னா திறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரைட் சைடு வந்து திறக்க முடியல, ஃபுல்லாகவே ரெஸ்ட் ஆகி போயிருக்கு. நமக்கு லெஃப்ட் சைடு தான் ஸ்டேரிங் வீல் இருக்குது. ஸோ அதை வந்து ரைட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ண முடியுமான்னு கேட்டாங்க. பட் அது ரொம்பவே கஷ்டம், அதனால் வந்து நம்ம முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். பட் அதையும் வந்து நம்ம ட்ரை பண்ணுவோம், பண்ண முடியுமான்னு. ஸோ சாரி கைஸ், நான் டேஃப்ன்ட்டேன். ஸோ மேன் வண்டி ஏதோ ஒரு ஞாபகத்தில் சொல்லிட்டேன். ஓகே, ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்ட்லாம் இருக்குது. மேலே வந்து இந்த இது பங்கு மொட்டை மாடி அப்படின்ற மாதிரி அதெல்லாம் கூட இருக்குது. ஓகே, நம்ம வந்து வண்டிக்குள்ளே ஏறிடுவோம். ஸோ வண்டி வந்து இப்படி தான் கைஸ் இருக்கும் இன்டீரியரு. ஸோ நல்ல ஒரு இன்டீரியர். இன்டீரியர் வந்து என்ன ப்ரோ புதுசாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பட் இன்டீரியர் வந்து நம்ம புதுசாக தான் இருக்கும். அதை பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோஸ்களில் வந்து இதை நம்ம பார்க்கலாம். சைடு மிரர்லாம் உங்களுக்கு ஓகே, பக்காவாக இருக்கும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த எது சொல்கிறது, ஏசியோட அந்த சுவிட்சு அந்த லைன் எல்லாமே போயிட்டுருக்கு. ஸோ இது வந்து ஏசி வண்டி, ஓகேங்களா. ஸோ கண்ணாடி இதெல்லாம் வந்து அப் ஆகலை டவுன் ஆகலைன்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம ஃபஸ்ட்டு வந்து வண்டியை ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் வண்டி நினச்ச மாதிரி ஸ்டார்ட் ஆகலை. ஏன்னா எப்பவுமே எடுக்கிற வண்டி இந்த ப்ராப்ளம் இருக்கும் கண்டிப்பாக. ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் உடனே ஆஃப் ஆகிடுது. ஓகே, பார்ப்போம். ஓரளவுக்கு மேனேஜபிள் தான், ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போகலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அப்பா ஒரு வழியாக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஓகே, ஸோ நம்ம இந்த வண்டியை கொண்டு போயிட்டு ஃபஸ்ட்டு இங்கேருந்து வண்டி மூவ் பண்ணுவோம். ஐயோ, மாட்டிக்கிட்டு இருக்கு கைஸ் வண்டி. வண்டி கண்டிஷன் எப்படி இருக்குன்னு தெரியல, வண்டி எடுத்து மூவ் பண்ணால் தான் தெரியும். ஸோ ரிவர்ஸ் பவர் இப்போ அளவுக்கு ஓரளவு பரவாயில்ல. ஓகே, ஆல்மோஸ்ட் ரைட். வந்துடா செல்லாக்குட்டி அங்கேருந்து வெளியே. பக்கா கைஸ். ஸோ வண்டி வந்து வெளியே வந்துச்சு. ஸோ கொண்டு போவோம். ஸோ எந்த அளவுக்கு ரீஸ்டோர் பண்ண முடியும்னு தெரில இந்த வண்டியை. போயிட்டு பார்ப்போம். ஏன்னா இது இன்னும் யாருமே வந்து இது என்ன கண்டிஷனில் இருக்க வண்டின்னு கூட பார்க்கல. ஓகேங்களா? ஸோ பிரேக்கிங்லாம் பரவாயில்ல. ஸோ உங்களுக்கு அந்த ஸ்மோக் இது எஃபெக்ட்லாம் வந்து தெரியாது. ஏன்னா வந்து ரொம்பவே தேஞ்சு போயிருக்கு. அதெல்லாம் ஃபுல்லாகவே சைலன்சர்லாம் ஃபுல்லாகவே உடஞ்சி போயிருக்கு. அதெல்லாம் அந்த ஸ்மோக் எஃபெக்ட் வராது. பார்ப்போம். ஸோ இந்த வண்டியை கொண்டு போயிட்டு ரீஸ்டோர் பண்ண போதான் இனி நம்ம வேலை. அதுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சேனலில் இந்த மாதிரி ரீஸ்டோரேஷன் வீடியோ போஸ்ட் பண்ணிட்டுருக்கோம். ஸோ மறக்காமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக்கை தட்டி விட்டு பாருங்கள். ஸோ உங்களுக்கே தெரியும் ஃப்ரண்ட்டில் அந்த விண்ட்ஷீல்ட்லாம் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆகிருக்கு பார்த்தீங்களா? ஓகே, நம்ம கொண்டு போய் ஒரு நல்ல ஒரு அவுட்புட்டை கொடுப்போம். கண்டிப்பாக நம்மளால் முடியும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒரு தரமான மெக்கானிக்லாம் இருக்காங்க. பார்ப்போம். ஆனால் மேன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு அன்பிலீவபிள் வண்டின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வண்டி வந்து லோடு வந்து பெருசாக இழுக்காது. ஆனால் வண்டியோட அந்த ஸ்மூத்து எஃபெக்ட்டு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கைஸ் இந்த வண்டி. ஸோ மேன் டிரைவ் பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த புது டிரைவர் அவரை பற்றி சொல்லணும்னா அவர் ஆல்ரெடி வேறு ஒரு வண்டியை ஓட்டிட்டு இருந்தார். பட் அவங்க அப்பாவோட ஹிஸ்ட்ரியை கேட்டப்பறம் நான் இந்த வண்டி தான் ஓட்டுவேன் அப்படின்ற மாதிரி வந்திருக்காரு. ஸோ அவருக்காக தான் இந்த வண்டியை நம்ம ரீஸ்டோர் பண்ணி கொடுக்க போகிறோம். பட் அட் எனி காஸ்ட் நம்ம வந்து வண்டியை வேறு லெவலில் ரெடி பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதுதான். ஓகே, ஸோ நிறைய பேர் வந்து ப்ரோ ரொம்ப பேசாதீங்க ப்ரோ, வண்டி ஓட்டுங்க ப்ரோ. நீங்கள் நம்மளோட கண்டென்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை என்ன கான்செப்ட்னால கொண்டு போய் ரீஸ்டோர் பண்ணுறோம், அதுதான் கண்டென்ட். ஓகேங்களா? ஸோ ஓகே, இப்போ ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை நிப்பாட்ட வேண்டிய இடத்துக்கு வந்து வந்தாச்சு. அங்கே நிப்பாட்டிகிட்டே அவர் மெக்கானிக்கிட்ட வந்து சொல்லிட்டோமா, அவர் வந்து வண்டியை ரெடி பண்ணிப்பார் வந்து எடுத்து. ஓகே, ஹைவேல வந்து ஒரு ஸ்பீட் டெஸ்ட் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது ஹை ஸ்பீட்லாம். ஸோ டேமேஜ் வந்து உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்குன்னு. வண்டி ஆல்மோஸ்ட் ஒரு 100 வரைக்கும் டச் பண்ணுது. ஸோ அப்போ இன்ஜினில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓகேங்களா? இன்ஜினில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை கைஸ். Okay, nice. Okay, இண்டிகேட்டர்ஸ்லாம் ஓகே, பர்ஃபெக்டாக தான் ஒர்க் பண்ணுது. ஓகே, கொண்டு போயிட்டு மெக்கானிக் கிட்ட விடுவோம். ஆனால் ஹைவேல வந்து இந்த வண்டியை கொண்டு போகக்கூடாது. ஏன்னா போலீஸ் பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக கேட்பாங்க, என்ன இந்த வண்டி இந்த கண்டிஷனில் இருக்குது, இதை போய் நீங்கள் ஹைவேல ஓட்டுறீங்கன்னு. அது போக தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்லாம் போயின்னு இருக்கோம், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அடுத்து வந்து ஒரு புது பஸ்ஸு ஒன்று வாங்கி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ அதை போடலாமா வேணாவா அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நியூவாக ஒரு பஸ்ஸை வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி பார்ப்போம். ஒரு பிளான் இருக்குது, புது பஸ் ஒன்று வாங்கி போடுற மாதிரி. ஸோ கண்டிப்பாக பண்ணலாம் கைஸ்.
டோல்கேட்டே இல்லை, ஆனால் டோல்கேட் பக்கத்தில் இருக்குது, அதுக்கெல்லாம் காசு வாங்குறானுங்க. அடா பாய்ங்களா, என்னடா பகல் கொள்ளையாக இருக்குது. இளமை என்னும் பூங்காத்து. ஸோ அந்த முன்னே நிற்கிற பங்கில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை விட போகிறோம். ஸோ அங்கே விட்டுட்டு மெக்கானிக் இன்ஃபார்ம் பண்ணிட்டோமா, அவர் இந்த வண்டியை எடுத்துன்னு போயிட்டு ஒரு பக்காவான அவுட்புட் ரெடி பண்ணி நமக்கு வந்து கொடுப்பாரு. ஸோ நம்ம போயிட்டு வந்துட்டு அந்த வண்டியோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு அவுட்புட் தான் வரும். பார்ப்போம், will see. கண்டிப்பாக ஒரு சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம மெக்கானிக் பற்றி உங்களுக்கே தெரியும், வேறு லெவலில் வண்டியெல்லாம் ரெடி பண்ணுவார். அண்ணன் வந்து கைலாங்கடை வண்டியே ரெடி பண்ணி கொடுக்குறவாரு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு ரெடி பண்ணி தராருன்னு. ஓகே கைஸ், நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிப்பாட்டிட்டு போயிட்டு ஒரு 6:30 ஒரு 7 o'clock போல் வருவோம். வண்டியை வந்து அண்ணன் ரெடி பண்ணி வைப்பார். பார்ப்போம் வண்டி எப்படி இருக்குன்னு. கைஸ் ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்ம ஆவலுடன் எதிர்பார்த்த அவுட்புட் வந்து வந்துச்சு. ஸோ நான் வந்து ஆல்ரெடி வண்டியை பார்த்துட்டேன். பட் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஸோ நீங்கள் யாரும் வண்டிக்கு கண்ணு வச்சிடக்கூடாது, ஏன்னா வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க வண்டியை. ஸோ பெயிண்டிங்லேருந்து அந்த டயர்லேருந்து ஈச் அண்ட் எவ்ரி சைலன்சர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லா பொருளுமே பிராண்ட் நியூ போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து அந்த வண்டியோட ஓனர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, காஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு எந்த அளவுக்கு கம்மி பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பாருங்கன்னாங்க. பட் நம்ம வந்து எல்லாமே பிராண்ட் நியூவாக போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஃபைனலாக பேசினோம். ஸோ பிராண்ட் நியூவாக போட்டு வேறு லெவலில் வண்டி வந்து அவுட்புட் கொண்டு வந்தாச்சு. ஸோ உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், செம்மையாக இருக்குது கைஸ் வண்டி. உண்மையாக நான் எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனில் கிடைக்குமா, வண்டி இந்த அளவுக்கு வருமானு. ஸோ இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே இங்கே பாருங்கள், ஃப்ரண்ட்டில் அந்த மாலையும் சரி, அந்த ஃப்ரண்ட்டில் வர லைட் செட்டிங்கும் சரி, ஸோ எல்லாமே அந்த மேனுக்கான ஒரு அழகே வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடு மிரர் தான். அந்த சைடு மிரருமே பர்ஃபெக்டாக பண்ணியாச்சு. ஸோ இன்ஜினில் மட்டும் ஒரு சின்ன சின்ன வேலை இருந்துச்சு, அந்த வேலையெல்லாம் கூட பார்த்துட்டோம். கியர் பாக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா வேறு ஒரு வண்டியோட கியர் பாக்ஸ் வந்து ஏற்றிருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டயர் எல்லாமே போட்டு, டயருக்கு வந்து அவங்க கேட்ட ரிம்மு மட்டும் கிடைக்கல. ஸோ சைலன்சர் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பழைய சைலன்சர் போயிட்டு புது சைலன்சர் மாற்றிருக்கோம். இது ஃபுல்லாகவே பெயிண்டிங் ஒர்க் பண்ணது தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வீல் பார்த்தீங்கன்னா ரிம் எல்லாமே மாற்றியாச்சு. ஸோ இந்த பார் வந்து கிடைக்கல கைஸ், அதனால் வந்து இதையே நாங்கள் பெயிண்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம். பேக் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா எல்லா டயரும் போட்டு டிஸ்க் எல்லாமே மாற்றியாச்சு கம்ப்ளீட்டாக. ஸோ ஆல்மோஸ்ட் இது வரைக்கும் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 4 லட்ச ரூபா வந்துச்சு வண்டி ஃபுல்லாக ரெடி பண்ணுறதுக்குள்ளே. பக்கவாக ரெடி பண்ணி ஒரு சூப்பரான அவுட்புட் வந்து நம்ம கொடுத்தாச்சு. ஸோ அவங்க கஸ்டமர் வந்து எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க பெட்ரோல் பங்க்கில். ஏன்னா இப்போ நம்ம அவங்களுக்கு தான் வண்டியை கொண்டு போயிட்டு காட்ட போகிறோம். ஸோ எப்படி இருக்குது அப்படின்றத அவங்க அந்த டோர் லாக் தான் கைஸ். ஐயோ ஏன் கேட்குறீங்க அந்த கொடுமையை. டோர் லாக்கு கிடைக்காம வேறு ஒரு பழைய இப்போ இத்து போன மேன் வண்டியிலேருந்து கழட்டி போட்டு அதை பெயிண்டிங் பண்ணியிருக்கோம். ஒரு வழியாக ரெடி பண்ணியாச்சு கைஸ். ஓகே, ஸோ நம்ம வந்து வண்டிக்குள்ளே உக்காஞ்சி அவங்களுக்கு போயிட்டு நம்ம வண்டியை வந்து டெலிவரி கொடுப்போம். ஏன்னா அவங்க எல்லாருமே ஃபேமிலியோட வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஓகே போகலாம் கைஸ். ஸோ வண்டி உங்களுக்கு மூவிங்லேயே தெரியும், அங்கே பாருங்கள் Wow, what a nice, செமையாக இருக்கு கைஸ் வண்டியோட சவுண்டு. போடா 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 போடா, நாங்கள் போய் டெலிவரி கொடுக்கணும் வண்டியை. அது ஒரு பழைய வண்டியை கொண்டு வந்துட்டு நம்ம ஒரு ரீஸ்டோரேஷன் பண்ணுறதே ஒரு தனிப்பட்ட ஒரு சந்தோஷம் தான் கைஸ். ஓகேவா? ஸோ கொண்டு போயிட்டு கொடுப்போம், அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, என்ன மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஓகேங்களா? ஏன்னா அவங்க தான் ரொம்ப எக்ஸைட்டிங்கோட வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. வண்டியை நாங்கள் வந்து இங்கே கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு காமிக்கல, இங்கே தான் காமிக்கலான்ற மாதிரி ஒரு பிளானு. பட் ஆனால் வேணாம், நம்ம ஸ்ட்ரைட்டாக அவங்களுக்கு நேரில் கூப்பிட்டு போயிட்டு வண்டியை காமிச்சிடலாம் அப்படின்னு தான் இங்கே வந்துட்டோம். ஓகேங்களா? ஓகே, ஸோ வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இங்கே பாருங்க கைஸ், அதே மாதிரி வந்து இங்கே நிறைய காருங்கெல்லாம் விற்கிற இடமா இது வந்து எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம ஒரு கார் ஏதாச்சும் ஒரு ரீஸ்டோரேஷன் கிடைச்சா பண்ணுவோம் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக பண்ணலாம். ஸோ அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. நல்லா இருக்குது கைஸ், வண்டியை நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வந்து கீழே கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ அடுத்து நம்ம என்ன வண்டியை ரீஸ்டோரேஷன் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்லுங்கள் கைஸ். ஸோ அதே மாதிரி மோட்டிவேட் பண்ணும் விதமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஓகேவா? ஸோ ஓகே, வந்தாச்சு ஸ்பாட்டுக்கு. ஸ்பாட்டில் போயிட்டு வண்டியை நிப்பாட்டிட்டு கஸ்டமர்கிட்ட டெலிவரி கொடுத்துட்டு அவங்கக்கிட்ட கீயை கொடுத்து ஸோ அவங்களோட சந்தோஷத்தை பார்த்துட்டு அப்படியே நம்ம வீடியோ வந்து எண்ட் பண்ணிடலாம் கைஸ். ஓகேங்களா? துரோட்டு கொஞ்சம் இன்ஸ்பெக்ஷனாக இருக்கும், அதனால் வாய்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து புது பஸ் வாங்கலாமான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். ஸோ அதையும் பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள், நியூ பஸ் வாங்கலாமா அப்படின்றத. சரி ஓகே, நம்ம வந்து இங்கே விட்டுடுவோம். இங்கே விட்டுட்டு அவங்கக்கிட்ட சொல்லிட்டோமா, அவங்க கஸ்டமர்ஸ் வந்து வண்டி எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? So okay guys, guys வண்டி வந்து இடிக்கக்கூடாது கைஸ். ஏன்னா வந்து அவங்க இன்னும் அவங்க கஸ்டமர் பார்க்கறதுக்கு முன்னால் நம்ம இடிச்சிட்டோன்னு வச்சிங்களேன், ஏதாச்சும் நினச்சிப்பாங்க. அதனால தான் பார்த்து பொறுமையாக ஓடுறேன் நான். அந்த போது பாருங்கள், அந்த மாதிரி பஸ்ஸு தான் ஒன்று நெக்ஸ்ட்டு. ஓகேவா? ஓகே கைஸ், ஸோ இங்கே வண்டியை நிப்பாட்டிட்டு பார்க்கிங் பிரேக் என்கேஜ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிடுவோம். ஸோ அவங்க வந்து வண்டியை வந்து எடுத்துப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, பார்க்கிங் பிரேக் போட்டாச்சு, இன்ஜின் ஆஃப் பண்ணியாச்சு. ஓகே கைஸ், அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய் மக்களே, பாய்.